வணக்கம் நண்பர்களே, ஃப்ரீடம் இந்த படத்தை பற்றின விமர்சனம் பார்த்துடலாம். ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சசிகுமார், லிஜாமோல், சத்யசிவா அவருடைய இயக்கத்தில் தான் இந்த படம் வந்திருக்கு. கழுகு 1 கழுகு 2 இந்த படம் பார்த்தீங்கன்னா ஸோ டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு இந்த டேரக்டர் தெரியறதுக்கான அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. இவர் வந்து என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஒரு இலங்கை தமிழர் தான். ஸோ இவரை வந்து இந்த படம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்டை வந்து ஒரு 2-3 டைம் சசிகுமாரோட பேசி தான் இந்த ஸ்கிரிப்டை வந்து பண்ண ஆரம்பித்தாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் ஃபேமிலியோட சக்ஸஸிவ்க்கு அடுத்தபடி ரொம்ப கதை, அதாவது மக்களுக்காக ஒரு படம் நடிக்கணும் அப்படின்னு நம்ம சசிகுமார் ரொம்ப ஒரு தேடலுக்காக வந்து அமைஞ்ச இந்த படம் தான் ஃப்ரீடம். ஸோ இந்த ஃப்ரீடம் படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கதை என்னன்னு சொல்லிடுறேன். ராஜீவ் காந்தியோ பிரதமராக இருந்த காலத்தில் ஒற்றைக்கண் சிவராசன், சுபா அப்படின்னு ஒரு 2 பேர்த்து உங்களுக்கு தெரியும் நல்லாவே. ஏன்னா அவங்க தான் வந்து அந்த படுகொலைக்கு முக்கியமான காரணம், தேடப்பட்டவர்கள். ஸோ அவங்க தான் இந்த விஷயத்தெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அவங்கள வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர், ஓகேங்களா, இந்த தமிழர் அகதிகளாக இருக்கக்கூடிய அவங்கள வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வேலூருக்கு வந்து சிறைப்பிடிச்சு எடுத்துட்டு போய் அங்கே விசாரிக்கிறேன்னு தான் கூட்டிட்டு போவாங்க. பட் என்னன்னா அங்கே ஒரு 40லேருந்து ஒரு 45 நாள் அங்கே வச்சு அவங்கள ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க. ஸோ இந்த படத்தோடைய ஹீரோவாக இருக்கக்கூடிய சசிகுமார் வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து எப்படி நம்ம இங்கே தப்பிக்கணும் அப்படிங்கறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஸ்கெட்ச் போடுவார். வலி, அதாவது ஒரு வலி வேதனை, ரொம்ப வலின்னா சாதாரண வலி இல்லை. கிட்டத்தட்ட நீங்கள் விடுதலை பார்ட் 1 படம் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் கொஞ்சம் இருக்கும். அந்த என்ன சொல்றது, அந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், அதே போல் அவங்கள அடிக்கிறதா இருக்கட்டும், அந்த வலிகளை தாங்கக்கூடிய இலங்கை தமிழராக நடிக்க சசிகுமாரோட நடிப்பாக இருக்கட்டும், அது கூட 2-3 பேர் கேரக்டர் வருவாங்க, எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். போலீஸ்காரராக வரவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. மெயினாக அங்கிருந்து என்ன பண்ணுவாங்கன்னா சுரங்கம் போட்டு எப்படி தப்பிச்சு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த படத்தை வந்து காட்டியிருப்பாங்க. இது வந்து ட்ரூ ஈவென்ட் பேஸ்டு ஐ மீன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து உண்மையில நடந்த விஷயம் அப்படின்னு. பட் அது உண்மைதான். ஏன்னா அந்த காலகட்டத்தில் வந்து இப்படி தான் வந்து கூப்பிட்டு போயிட்டு நிறையா சித்திரவதைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈழத்தமிழர்கள் வந்து இலங்கை தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிச்சாங்க அப்படிங்கிறது நமக்கு கண்கூட நல்லாவே தெரியும். கண்டிப்பாக 90ஸ்ல இருந்தீங்கன்னா அந்த மக்களுக்கு கண்டிப்பாக இவங்களோட வழிகள் புரியும். ஏன்னா இந்த பாம் பிளாஸ்ட் ஆகும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளும் வந்து இந்த அந்த பீரியட்ல நான் வந்து நிறையா நியூஸ்கள், விஷயங்கள் இதெல்லாமே நான் படிச்சிருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு என்னன்னா டூரிஸ்ட் ஃபேமிலி ஒரு கமர்ஷியலாக ஒரு ஜாலியாக ஒரு இலங்கையிலேருந்து வந்து எப்படி தமிழ்நாட்டில் வராங்க அப்படின்னு சசிகுமார் நடிச்சிருந்தாலும் கூட இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வேற. அது நகைச்சுவை, ஆனால் இது மிகுந்த ஒரு வலி வேதனையோட ஒரு தன்னுடைய பிரச்சனைகள் சொல்லக்கூடிய ஒரு படம். அதாவது இலங்கை தமிழர்கள் வந்து இன்னும் உங்களுடைய என்ன சொல்றது, எங்களுக்கு எங்கள் சொந்த மண்ணிலேயே எங்களுக்கு ஒரு சுதந்திரம் இல்லை, உரிமை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து முன் வைக்கக்கூடிய இந்த படம். அதே போல் எங்களை நீங்கள் ஒரு உங்களுடைய நாங்களும் தமிழர்கள் தானே, நாங்கள் எங்களுக்கும் அந்த இடம், எங்களுக்கும் ஒரு உரிமை கொடுக்கணும்ல, ஒரு சுதந்திரம் கொடுக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி தான் என்னென்னா அந்த விஷயம் அங்கே சொல்ல வரும். உண்மையிலேயே அதெல்லாம் வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் படம் பார்த்தாலே புரியும். என்னடா எவனோலாம் வந்து இந்தியாக்குள்ளே இருக்கிறான், வடக்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வாழ்கிறான், நம்ம தமிழ் மக்கள் ஈழத்தமிழர்கள் அப்படிங்கிறீங்க. தமிழ் எல்லாமே ஒன்று தாங்க, ஓகேங்களா? தமிழர்கள் எல்லாமே ஒன்று தான், சும்மா நம்ம அங்கே பிரிக்கக்கூடாது. எல்லாத்தையுமே நம்ம வந்து ஏற்றுக்கணும், எல்லாமே நம்ம வந்து சமமாக கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். ஹிந்தி பேசுனா வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வர்றது இல்லையா, தமிழ் பேசுகிற நம்ம தமிழ் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அவங்களுக்கு சுதந்திரம் இடம் இல்லைங்கும் போது அதோட பெயின் எவ்வளோ பெரிய வலி, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக அந்த படம் வந்து உணர்த்தும். இதை தான் சசிகுமார் முன்னாடி வந்து அந்த ஒரு ப்ரெஸ் மீட்டில் கூட சொன்னார். ஸோ மொத்தத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் எப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் படம் வந்து you have to must watch. இது ஒரு சூப்பரான படம். இதில் வந்து எந்த ஒரு என்ன சொல்கிறது, வன்முறை பயங்கரமாக இருக்கும், ரத்தம் கொஞ்சம் அப்படி அப்படி தெரிக்கும். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன்ஸ் அவங்க பிடிச்சிட்டு வந்து அந்த ஜெயிலில் வச்சு அவங்க அந்த சித்திரவதை பண்ண ஆரம்பிப்பாங்க தெரியுங்களா, அந்த சீக்வன்ஸாக இருக்கட்டும், அப்புறம் அவங்க வந்து தப்பிச்சு ஓடக்கூடிய அந்த சீக்வன்ஸாக இருக்கட்டும், அது எல்லாமே வந்து ஓடும்போது ஒரு விஷயங்கள் நடக்கும். அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாவே வந்து எலாபரேட் பண்ணியிருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோடைய சினிமாட்டோகிராஃபியாக இருக்கட்டும், இந்த படத்தோடைய ஸ்க்ரீன் பிளேயாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக சமூகத்துக்கு இந்த மாதிரி படங்கள் தேவை. அதுவும் சத்யசிவா மூலமாக ஒரு அடிப்படை இலங்கை தமிழர் சொல்கிற இந்த விஷயம் உண்மையிலே வந்து ரொம்ப அழகாக கன்வே பண்ணியிருக்காங்க. நீங்கள் படத்தை பாருங்கள், பார்த்து உங்களுக்கு கருத்தை வந்து பதிவிடுங்க. நன்றி, வணக்கம், thank you.